போராட்டம் அரசுக்கு செல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் மீது எங்களுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை என்று சொல்வதாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த செவ்வாய்க்கிழமை வந்து மதுரை போராட்டம், கடந்த செவ்வாய்க்கிழமை தமிழகம் முழுவதும் போராட்டம். ஆளுநரும் திமுகவும் நடத்திய நாடகம் தான் என்று மக்கள் பேச துவங்கிட்டாங்க. ஏன், எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திமுக பாத்தீங்க அப்படின்னா அண்ணா வழியில் ஆட்சி நடத்தக்கூடியவர்கள். அண்ணா என்ன சொன்னாரு? ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் அப்படின்னாரு. நீங்க எதுக்கு ஆளுநரை புடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்க? ஆளுநர் வரல அப்படின்னா சபாநாயகரை வச்சு அன்னைக்கு நடத்துற மாதிரி அந்த தீர்மானத்தை வாசிச்சுட்டு போக வேண்டியதானே. ஆளுநரை வைத்து இவங்க ஒரு அரசியல் பண்றாங்க. கோவை இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையா, ஆளுநரை வச்சு ஒரு அரசியல். அதுக்கு வந்து கையெழுத்து போடலையா, ஆளுநர் இந்த சட்டப்பேரவையில வெளிநடப்பு பண்ணாரா, ஆளுநரை எதிர்த்து போராட்டம். ஆளுநரை எதிர்த்து போராடுறதுக்கு தான் 160க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களும் 40க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கு திமுகக்கு. இவங்க யாரை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க? ஆளுநரை எதிர்த்து போராடி.